இன்றைக்கு அநேக ஊழியர்கள் கூட, அநேக ஊழியங்கள் கூட தேவனுடைய முகாந்திரத்தை அறியாமல் கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள போயிருக்கிறதை நாம் மறுக்க முடியாது. ஆண்டவருடைய நோக்கத்தை மட்டும் அறியாமல் போனது நமக்கு பெரிய ஆபத்து என்பதை மறந்து போக வேண்டாம். Missing God's opportunity can be very devastating. ஆண்டவருடைய வேலையை நாம் அறியாமல் போகிறது நமக்கு பேர் இழப்பையும் பேர் ஆபத்தையும் கொண்டு வரும் என்று வசனத்தின் மூலம் எச்சரிக்கிறேன். It is not an option. ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறிப்பிட்ட வேளையிலே ஒரு குறிப்பிட்ட மனிதன் மூலம், ஒரு குறிப்பிட்ட சபை மூலம், ஒரு குறிப்பிட்ட ஊழியத்தின் மூலம் செய்ய வேண்டும் என்று அவர் தீர்மானித்து அவருடைய வேலைக்காக எல்லாவற்றையும் சாதகமாக ஏற்படுத்தி தருணத்தை கொடுக்கும் பொழுது அதை மிஸ் பண்ணினால் ஆண்டவர் அதற்குரிய பின்விளைவுகளை சந்திக்க வைப்பார்.